இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா. மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை வரும் பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூர்ல முதலமைச்சர் Mk Stalin தொடங்கி வைக்க இருக்கிறாரு. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன? இந்த திட்டத்தால எவ்வாறெல்லாம் மக்கள் பயன்பெற இருக்கின்றார்கள்?
தமிழ்நாட்டில் அரசின் சேவைகள் பொதுமக்கள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திடும் வழிவகுக்கும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை வருகின்ற பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூரில் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். மக்களுடன் முதல்வர் என்ற இத்திட்டத்தில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் போன்ற அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் நேரடி கண்காணிப்பில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. முதல் கட்டம் வருகின்ற பதினெட்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி ஜனவரி ஆறாம் தேதி வருகின்ற பதினெட்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த ஆண்டு ஆறாம் தேதி ஜனவரி ஆறாம் தேதி வரை அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சி மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் ஆயிரம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்படும் என்றும், இந்த முகாம்களில் புயலால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்கள் நீங்களாக.